அஸ்ஸலாமு அலைக்கும் வஅலைக்கும் அஸ்ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. ஆகிர் எனும் சொல்லுக்கு இறுதி என்று பொருள். அனைத்திற்கும் ஆதியாகவும் அந்தமாகவும் இருப்பவன் அல்லாஹ் ஒருவனே. எனவே அல்லாஹ்வுக்கு அவ்வல் என்றும் ஆகிர் என்றும் திருப்பெயர்கள் உண்டு. ஆகிர் என்னும் சொல்லுக்கு மற்றொன்று எனவும் பொருள் உண்டு. நிலையற்ற இம்மை வாழ்க்கைக்கு அடுத்து வருவது நிலையான மறுமை வாழ்வு. ஆகவே இம்மைக்கு அடுத்ததாக வரும் மறுமையை ஆகிர் என்ற சொல்லால் குறிப்பார்கள். மறுமையை குறிக்க பயன்படும் ஆகிரத்து எனும் சொல் ஆகிர் என்னும் வேர் சொல்லிலிருந்து தோன்றியதாகும். இம்மையை தாருல் பனா, தாருத் துன்யா என்றும் மறுமையை தாருல் பகா என்றும் குறிப்பிடுவார்கள். அல்லாஹ் தான் மனிதனை படைத்தான். அவனே மனிதனை மரணிக்கவும் செய்கின்றான். மரணித்தவர்கள் அனைவரையும் அவனே மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்புகின்றான். 20:55. அல்லாஹ்வே வாழ்வையும் மரணத்தையும் படைத்தவன். அவனே ஒவ்வொரு உயிரையும் இவ்வுலகில் எவ்வளவு காலம் வாழ வேண்டும் என அதற்கு உரிய தவணையையும் நிர்ணயிக்கின்றான். நிர்ணயிக்கப்பட்ட இத்தவணையினின்றும் ஒரு நொடி முன்பாகவோ பின்பாகவோ யாரும் இறப்பதில்லை. ஒவ்வொரு ஆன்மாவும் மரணத்தை சுகித்தே தீர வேண்டும். 3:185. மரணத்திற்கு முன்னரே நீங்கள் மரணித்துக் கொள்ளுங்கள் எனும் நபிமொழிக்கிணங்க வாழ்ந்து மனத்தில் இச்சைகளுக்கு அடிமையாகாது மன இச்சைகளை மறிக்கச் செய்து இதயத்தை உயிர்ப்பித்து உலக சம்பந்தங்களிலிருந்து பிரிந்து மரணித்தவர்களைப் போல் பற்றற்று வாழ்வர். இதுவும் ஒருவரை மரணமாகவே கருதப்படும். இந்நிலை மௌத்து நஃப்ஸ் ஹயாத்துல் கல்பு எனப்படும். அல்லாஹ் உலகை ஆன்ம உலகம் ஆலமுல் அர்வாஹ் என்றும் ஜட உலகம் ஆலமுல் அஜ்சாம் என்றும் இருவகையாக அமைத்து ஆன்ம உலகமாகிய மறுமைக்கு வேண்டிய சாதனங்களை தேடிக்கொள்ளும் இடமாக இம்மையை அமைத்துள்ளான். இம்மையின் வாழ்வை ஒவ்வொருவருக்கும் ஒரு குறிப்பிட்ட காலமாகவும் இறைவன் நிர்ணயித்துள்ளான். அக்கால வரையறை கழிந்து இம்மையின் வாழ்வு முடிவது அஜல் மரணம் எனப்படும். ஒவ்வொருவருக்கும் குறிப்பிட்ட இக்கால வரையறை நின்றும் ஒரு வினாடியும் அதிகரிப்பதோ குறைவதோ கிடையாது. குறிப்பிட்ட இத்தவணை காலம் வரும் பொழுது உடலில் நின்றும் உயிர் பிரிக்கப்படுகிறது. நல்லவராயின் அவரது ஆன்மா சுகமான இடங்களிலும், கெட்டவனாயின் அவனது உயிர் துயருற்ற இடங்களிலும் பிரதிபலன்கள் அளிக்கப்படும். இம்மை வாழ்வின் இறுதியாகவும் மறுமை வாழ்வின் தொடக்கமாகவும் மரணம் அமைந்துள்ளது. அம்ருப்னு ஆஸ் ரலி அவர்களின் மரணத் தருவாயில் நீங்கள் அடையும் வேதனை எத்தகையது என அவர்களிடம் வினவிய போது, தன்னுடைய தோளில் ரல்வா என்னும் மலை சுமத்தப்பட்டிருப்பது போன்றும், தன்னுடைய உயிர் ஊசி துவாரத்துக்குள் நுழைந்து இழைக்கப்படுவது போன்றும், வானமும் பூமியும் ஒன்றோடு ஒன்று ஊராயும் தருணத்தில் நான் அவற்றுக்கிடையே அகப்பட்டு நசுக்கப்படுவது போன்றும் இருந்தது என்று கூறியதாக அவர்களின் மகனார் குறிப்பிட்டுள்ளார்கள். கௌபரலி அவர்கள் மரணத்தின் துன்பத்தை பற்றி குறிப்பிடுங்கால், ஒரு முள்மரத்தின் கொப்பை ஒருவனின் வயிற்றுக்குள் விட்டு அதனை வேகமாக இழுக்கும்போது அதன் பாதி வயிற்றுக்குள்ளும் மறுபாதி வயிற்றை கிழித்து கொண்டு கையிலும் வந்தால் அம்மனிதன் எத்தகைய துன்பத்தை அடைவானோ அதற்கு நிகரான துன்பம் என கூறியுள்ளார்கள். மரணமாகிய மீளா பயணத்தை அல்லாஹ் மனிதனுக்கு விதித்திருக்கவில்லையானால் அல்லாஹ் ஒருவன் இருக்கின்றான் எனும் எண்ணமே யாருக்கும் வராது. நன்னடத்தையுடையோர் எவரென்றும் சோதிக்கும் பொருட்டே அல்லாஹ் மரணத்தையும் வாழ்க்கையையும் படைத்திருக்கின்றான். 67:2. மரணத்தை விலக்க சக்தி பெற்றோர் எவரும் இல்லை. நீங்கள் தகர்த்தெறிய முடியாத கடினமான கோட்டையினுள் அல்லது வேறு எங்கிருந்தாலும் மரணம் உங்களை வந்து அடைந்தே தீரும். 4:78 என்று அல்லாஹ் எச்சரிக்கின்றான். இறப்பிற்கும் வயதிற்கும் எவ்வித தொடர்பும் இல்லை. இறப்புக்கும் நோய்க்கும் யாதொரு சம்பந்தமும் இல்லை. ஒரு நூறாண்டு வயதை அடைந்தவர் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்க இரு தினங்களுக்கு முன் பிறந்த குழந்தை இறப்பெய்து விடலாம். மரணப்படுக்கையில் துன்புறும் நோயாளி இருக்க இளைஞர்கள் இறப்பெய்து விடுகின்றனர். இவையெல்லாம் அல்லாஹ்வின் நாட்டப்படி ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு விதிக்கப்பட்ட காலம் வரை மட்டுமே உயிர் வாழ முடியும் என்பதை புலப்படுத்துகின்றன. மனிதர்களின் உயிரை வாங்குவதற்கு அல்லாஹ் மலக்குல் மௌத் என்னும் வானவரை நியமித்துள்ளார். அவரே உயிரை கைப்பற்றுகின்றார். அவர் பெயர் இஸ்ராயில் ஆகும். மரணம் அடைந்த மனிதனை அடக்கம் செய்யப்படும் புதைகுழி கபர் எனப்படும். இம்மையின் கடைசி இடமாகவும் மறுமையின் முதல் படியாகவும் மண்ணறை அமைந்துள்ளது. மரணம் எய்தி மண்ணறை சந்திக்கும் வரையிலும் பொருளை பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்ற உலக ஆசையானது மறுமையை பற்றி சிந்திக்க விடாமல் மனிதனை மறக்கடித்து விடுகின்றது. 102:1-2 என்னும் இறைவசனத்தில் அல்லாஹ் கபர் பற்றி குறிப்பிடுகின்றான். எவர் இறைவனின் ஏவல் விலக்கலை பேணி நடந்தாரோ அவருக்கு கபரு சுவனத்து பூங்காவை போன்று அமையும். எவன் மறுமையை மறந்து அதற்குரிய நற்செயல்களை செய்யாது இம்மை வாழ்வில் மயங்கி பொருளாசையும் தீய குணங்களும் கொண்டு தீய வழியில் சென்று மனக்கவலைகளோடும் மனக்குறைகளோடும் மண்ணறையை அடைகின்றானோ அவனுக்கு கபரின் வாழ்க்கை நரக படுகொலியாக அமையும். இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கபரானது சுவனத்து பூங்காக்களில் ஒன்றாக இருக்கும் அல்லது நரகத்தின் பயங்கர கிடங்குகளில் ஒன்றாக இருக்கும் என இயம்பியுள்ளார்கள். கபர் என்பது மனிதன் இறுதி நாளை நோக்கி செல்லும் பயணத்தின் இடையே தங்கிச் செல்லும் முதல் இடமாகும்.
அந்த சத்திரத்தில் நிகழும் சோதனைகளிலிருந்து ஒருவன் மீட்சி பெற்றால் அதற்கு பின்னால் ஏற்படும் சோதனைகளிலும் அவன் வெற்றி பெறுவான். மரித்தவர்களை மண்ணறைக்குள் வைத்து அடக்கம் செய்ததும் முன்கர் நக்கீர் என்னும் இரு மலக்குகள் கொடூரமான தோற்றத்துடன் அன்னாரின் முன் தோன்றி, உன்னை படைத்த இறைவன் ரப்பு யார்? உனக்கு நேர்வழி காட்ட வந்த இறைத்தூதர் யார்? உனது மார்க்கம் எது என்னும் வினாக்களை கேட்பார்கள். அல்லாஹுவின் கட்டளைக்கிணங்க வாழ்ந்து மரித்த நல்லடியாராயின் அவர் அவ்வினாக்களுக்கு தம்முடைய இறைவன் அல்லாஹ் என்றும் நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்றும் தன்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்றும் விடையளிப்பார்கள். இறை கட்டளைப்படி நல்ல முறையில் நடக்காமல் இருந்திருந்தால் இருவிழி சிவந்து கனப்பொறி தெறிக்க வரும். அவ்வானவர்களின் கேள்விகளுக்கு மறுமொழி கொடுத்திட இயலாது. அதனால் துன்புற்று பரிதவிப்பர். கியாம நாள் வரை கபரின் வாழ்க்கை நீடிக்கிறது. மண்ணிலிருந்து அல்லாஹ் மனிதனை படைத்தான். சில காலம் பூமியில் வசித்த பின் அவனே மரணிக்கவும் செய்கின்றான். மீண்டும் அப்பூமியிலிருந்தே மனிதனை உயிர்ப்பிக்கின்றான். மறுமை நாளில் இறந்தவர்கள் அனைவரையும் எழுப்பி கேள்வி கணக்கு கேட்கப்படும். விசாரணை காலம் நிச்சயமாக வரக்கூடியதேயாகும். அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அந்நாளில் சமாதிகளில் புதைந்து கிடப்போரை அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான். 22:7. அவர்களின் செயல்கள் பற்றி வினவப்படும். இவ்வாறு அவர்களிடம் கேள்வி கணக்கு கேட்கும்போது யாதொரு ஆத்மாவுக்கும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. அவர்கள் செய்த நன்மையோ தீமையோ ஒரு கடுகளவு ஆயினும் அதனையும் அல்லாஹ் மிக நுட்பமாக கணக்கிட்டு நல்லமல்கள் புரிந்தோருக்கு பரிசும் தீய கர்மங்கள் செய்தோருக்கு தண்டனையும் வழங்குவான். அஹ்மால் நாமா என்பது ஒவ்வொருவரும் பூமியில் வாழ்ந்த காலத்தில் செய்த அனைத்து கர்மங்களை பற்றியும் எழுதப்பட்டுள்ள செயல் பதிவேடையாகும். உலகில் அவர்கள் செய்த அனைத்து காரியங்களும் அம்மறுமை நாளில் அவர்களுக்கு மீண்டும் நினைவில் வந்துவிடும். அல்லாஹ் ஒவ்வொருவரையும் கியாம நாளில் தனித்தனி விசாரணை செய்து நன்மை தீமைகளை மீசான் தராசிலிட்டு நிறுத்து பார்க்கின்றான். ஒவ்வொரு மனிதனின் செயல்கள் பற்றிய விரிவான தினசரி குறிப்புகள் அவனுடைய கழுத்தில் மாட்டப்படும். மறுமை நாளில் அது அவனுக்கு ஒரு புத்தகமாக எடுத்து தரப்படும். அதனை அவன் விரித்து பார்ப்பான். 17:13. அப்போது அவனை நோக்கி, இன்று உன் கணக்கை நீயே படித்து பார்த்துக்கொள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். 17:14. உலகில் வாழும் மனிதர்கள் ஒவ்வொருவரின் நன்மை தீமைகளை கணக்கிடுவதற்காக அல்லாஹுவால் நியமிக்கப்பட்ட கிராமன் காத்திபீன் என்னும் இரு வானவர்கள் அவரவர் எழுதி வைத்துள்ள நன்மை தீமை குறித்த செயல்களை அல்லாஹ்விடம் தர அவற்றை அல்லாஹ் மீசான் தராசிலிட்டு நிற்கின்றான். யாருடைய நன்மை தட்டு கணக்கின்றதோ அவருக்கு அல்லாஹ் அவருடைய பட்டோலையை அவரது வலக்கரத்தில் கொடுக்கின்றான். 84:7. மறுமை நாளில் கேள்வி கணக்கு கேட்கும்போது யாருடைய தீமை தட்டு கனத்திருக்குமோ அவனுக்கு இடது கையில் முதுகுப்புறமாக அவனது பட்டோலை கொடுக்கப்படும். அவ்வாறு முதுகுப்புறமாக பட்டோலை கொடுக்கப்பட்ட மனிதன் தனக்கு கேடுதான், தனக்கு கேடுதான் என்று சத்தமிட்டு கொண்டே சஞ்சலத்துடன் நரகத்தில் நுழைவான். 84:10-12. கியாமத் நாளில் அல்லாஹ் ஒவ்வொருவர் செய்த நன்மை தீமைகளின் நிறையை மீசான் என்னும் தராசிலிட்டு நிறுத்து அவற்றிற்கு தக்க கூலிகளை தருகின்றான். அத்தராசு ஒரு துலாக்கோலும் ஒரு நாக்கும் இரு பெரிய தட்டுகளும் உடையது. ஒரு தட்டு சுவனத்தை சார்ந்தும் மற்றொரு தட்டு நரகத்தை சார்ந்தும் நிற்கும். அத்தராசை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் கரத்தில் கொண்டு அதன் நாக்கை கவனத்துடன் பார்த்து கொண்டிருப்பார்கள். சாட்சியத்துக்காக மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அருகில் நின்று கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் இது பற்றி தன் அருள்மறையில் மறுமை நாளில் சரியான தராசையை நாம் நாட்டுவோம். யாதொரு ஆத்மாவுக்கும் யாதொன்றையும் குறைத்தோ கூட்டியோ அநியாயம் செய்யப்பட மாட்டாது. நன்மையோ தீமையோ ஒரு கடுகின் அளவாக இருந்தாலும் அதனையும் நிற்க கொண்டு வருவோம். கணக்கெடுக்க நாமே போதும், வேறொருவரின் உதவியும் நமக்கு தேவையில்லை என்று குறிப்பிடுகின்றார். சிராத்துல் முஸ்தகீம் எனப்படும் பாலம் ஜஹன்னம் என்னும் நரகத்தின் மேல் அமைந்துள்ளது. தலைமுடியை காட்டிலும் மெல்லியதாகவும் வாளை காட்டிலும் கூர்மையாகவும் இருக்கும். இதனை மக்கள் அனைவரும் கடந்து சென்று அக்கறையில் உள்ள சுவனத்தில் சேர்த்தல் வேண்டும். எவர் இவ்வுலகத்தில் சிராத்துல் முஸ்தகீம் என்னும் நேரான வழியில் நடந்தாரோ அவரே இப்பாலத்தை இலகுவாக கடந்து செல்வார். இந்த பூமியில் நேர்வழியை பின்பற்றி நடக்காதவன் இப்பாலத்தை கடக்க இயலாமல் நரகத்தில் விழுந்து விடுவான். ஒவ்வொரு முஸ்லிமும் தம் தம் வணக்க ஒழுக்கங்களுக்கேற்ப இப்பாலத்தில் செல்வார்கள். சிலர் பலவீனத்தால் தத்தளித்து உடலில் காயம்பட்டு நடப்பர். சில முஸ்லிம்கள் இறைவன் விதிப்படி நடக்காத காரணத்தால் கால் சறுக்கி அந்த ஜஹன்னமாகிய நரகில் வீழ்ந்து தமது குற்றங்களுக்குரிய தண்டனையை பெற்று பின்னர் மீட்சி பெறுவர். அப்பாலத்தை ஈமான் இல்லாதவர் அறவே கடக்க முடியாமல் முகங்கவிழ எரிநரகில் வீழ்ந்து முடிவற்ற வேதனையை எய்துவர். அல் ஹதீஸ். சுவனத்த ஆறு அல்லது தடாகம் கௌதர் எனப்படும் சுவனத்தின் ஆறுகள் பற்றி நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடும்போது அவற்றின் கரைகளில் நாற்காலிகளும் கூடாரங்களும் இருக்கும். அவற்றில் ஓடும் தண்ணீர் மிக தெளிவாகவும் தேனை காட்டிலும் இனிமையுடையதாகவும் நுரையை காட்டிலும் மென்மை மிக்கதாகவும் இருக்கும். இவ்வுலகில் உள்ள இனிமை மிக்க பொருள்களை விட இனிமை மிக்கதாய் இருக்கும். ஒவ்வொரு ஆற்றின் அகலமும் 500 ஆண்டு தொலைவு கொண்டது. இதன் நீரின் நிறம் பாலை காட்டிலும் வெண்மை மிக்கது. இதன் மண் இனிய கஸ்தூரியை போன்றது. இதில் நீரருந்தும் கோப்பைகள் விண்மீன்களை காட்டிலும் எண்ணிக்கையில் மிக்கன. இந்நீரை ஒருமுறை அருந்தியவருக்கு பின்னர் எப்போதும் தாகமே தோன்றாது. இதில் தம்முடைய உம்மத்துக்கள் அதிகம் பேர் நீர் அருந்துவார்கள். இதுவே தம்முடைய தடாகம் என அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். மிஹ்ராஜின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கௌதரின் அழகை கண்டு ஆச்சரியமுற்று வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் வினவிய போது அவர்கள் இறைவன் உமக்கு வழங்கியுள்ள கௌதர் இதுதான் என குறிப்பிட்டனர். மறுமை நாளில் யாவரும் ஒன்று திரட்டப்பட்டு கேள்விகள் கேட்கப்படும் மஹ்சர் மைதானத்தின் அருகில் அமைந்திருக்கும் இத்தடாகத்திற்கு ஹவுலுல் கௌதர் எனப்படும். இத்தடாகத்திற்கு சுவனத்தின் கௌதர் நதியிலிருந்து நீர் பாய்ந்து கொண்டிருக்கும். மாந்தர் அனைவரும் விசாரணைக்காக நின்று கொண்டிருக்கும் மறுமை நாளில் கடுமையான சூரிய வெப்பத்தால் ஒவ்வொருவருக்கும் தாங்க முடியாத தண்ணீர் தாகம் ஏற்படும். தாகத்தால் தவித்து தம்மிடம் ஓடி வரும் தம் உம்மத்தவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நீரை புகட்டுவார்கள். நற்பேறு இல்லாதவர்கள், தீவினை செய்தோர் இந்நீரை அருந்த அனுமதிக்கப்படாது தள்ளப்படுவர். மறுமையில் ஒவ்வொரு இடத்தும் அவரவர் செயல்கள் பற்றி கேள்வி கேட்கப்பட்டு அவற்றிற்கு தக்க கூலி கொடுக்கப்படும். அழிந்துவிடக்கூடிய அற்ப இன்பங்களை நிலையென கருதி அல்லாஹுவின் கட்டளைகளுக்கு வழிபட்டு நடக்காத குற்றவாளிகளான தன்னுடைய உம்மத்தவர்களுக்கு விதிக்கப்பட்ட கொடிய நரக வாழ்க்கை நின்றும் அவர்கள் மீட்சி பெறுவதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மன்றாடி பரிந்துரை செய்வார்கள். தன்னுடைய உம்மத்தவர்களுக்கு இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாவமன்னிப்பு வேண்டி செய்யும் பரிந்துரையை சபாத் எனப்படும். அல்லாஹ்வுக்கு பயப்பட வேண்டிய முறையில் பயந்து அவனுக்கு முற்றிலும் வழிபட்ட நல்லடியாராகவே இருக்கும்படியும் அவ்வாறே மரிக்கும்படியும் அல்லாஹ் கட்டளை இடுகின்றான். 3:102. இறை விசுவாசம் கொண்டு பாவத்திலிருந்து விலகி பாவமன்னிப்பு தேடி தூய மனத்தோடு வாழ்பவரின் பாவங்களை அல்லாஹ் மன்னித்து விடுவதோடு சதா நீரருவிகள் ஓடிக்கொண்டிருக்கும் சுவனபதியிலும் அவர்களை புகுத்துவார். 3:102. அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று வாழ்ந்தவர்களுக்கு அதிக சுகம் அளிக்கக்கூடிய சுவனபதியின் வாழ்வையும் சித்தப்படுத்தி வைத்துள்ளான். நிச்சயமாக மூமின்களுக்கு சுவனபதி உண்டு. அதை கிரயப்படுத்துவதற்காக அன்னாரின் உயிரையும் உடைமைகளையும் அல்லாஹ் அவர்களிடம் கிரயத்திற்கு வாங்கினான். இதனால் மறுமையில் சந்தோஷம் பெறத்தக்க பெரிய இன்பம் உண்டு. இதனால் மறுமையில் சந்தோஷம் பெறத்தக்க பெரிய லாபம் உண்டு என்றும் குறிப்பிடுகின்றான். அல்லாஹ் தன்னுடைய அடியானை பொருள் நஷ்டத்தை கொண்டும் மனைவி மக்களின் கஷ்டத்தை கொண்டும் ஏனையவற்றால் அச்சமூட்டுவது கொண்டும் சில சமயம் பசியினால் பீடிக்கச் செய்தும் சோதிக்கின்றான். அது சமயம் உண்மையான அடியான் எதுவாக இருந்தாலும் அனைத்தும் அல்லாஹுவின் செயல், அவனே இவை யாவற்றையும் எனக்கு தந்தருள் புரிந்தவன், மீண்டும் யாவும் அவனிடமே செல்லக்கூடியது, அல்லாஹ் எதை செய்தாலும் நான் பொறுமையுடன் சகித்துக் கொள்வேன் என கூறி தன் இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு அவனுக்கு முற்றிலும் பயந்து வாழ்ந்தவர்களை மறுமை நாளில் சுவர்க்கத்தின்பால் கூட்டம் கூட்டமாக கொண்டு வரப்படும். அதன் சமீபத்தில் அவர்கள் வரும் சமயம் அதன் வாயில்கள் திறக்கப்பட்டு அதன் காவலர்கள் அவர்களை நோக்கி, உங்களுக்கு சாந்தியும் சமாதானமும் உண்டாக, நீங்கள் பாக்கியவான்களாகி விட்டீர்கள், நீங்கள் இதில் நுழைந்து என்றென்றும் இங்கேயே தங்கிவிடுங்கள் என்றும் கூறுவார்கள். 39, 73. அதற்கு அந்த சுவனவாசிகள் அல்லாஹ்வை புகழ்ந்து, அவன் தனது வாக்குறுதியை எங்களுக்கு உண்மையாக்கி வைத்தான். சுவனபதியில் நாங்கள் விரும்பிய இடமெல்லாம் சென்றிருக்க அதன் பூமியை எங்களுக்கு சொந்தமாக்கி வைத்தான் என்று கூறுவார்கள். 39, 74. சுகமிக்க சுவனபதியில் சுகமான இருக்கைகளில் ஒருவர் மற்றொருவரை முகம் நோக்கி மகிழ்ச்சியாக உரையாடி கொண்டிருப்பார்கள். மிக தெளிவான ஊற்றுகளின் பானம் நிறைந்த குவளைகள் அவர்களை சுற்றி கொண்டே இருக்கும். அது மிக்க வெண்மையானதாகவும் குடிப்போருக்கும் அது மிக்க இன்பமானதாகவும் இருக்கும். அதில் போதையே இராது. அதனால் அவர்களின் அறிவும் நீங்கிவிடாது. அவர்களிடத்தில் கீழ் நோக்கிய அடக்கமான பார்வைகளை உடைய ஹூர்லீன் எனும் கண்ணழகிகளும் இருப்பார்கள். அவர்களின் நிறம் லேசான மஞ்சள் வர்ணம் கொண்ட நெருப்பு கோழியின் முட்டை போன்றதாகும். 37, 43, 49. அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடந்த நல்லடியார்கள் தாங்கள் திருப்தி அடையும்படியான சுகபோகத்தில் மேலான சுவனபதியில் இருப்பார்கள். அதன் கனிகள் இவர்கள் நின்று கொண்டிருந்தாலும் உட்கார்ந்திருந்தாலும் படுத்திருந்தாலும் எந்நிலையில் இருந்தாலும் அவர்களின் கைக்கு எட்டக்கூடிய அளவில் இவர்களை நெருங்கி இருக்கும். மனிதன் அனுபவிக்கும் முழு இன்பத்தின் உச்சகட்டமே சுவனம் எனப்படும். எந்த இன்பத்திற்கு பின் துன்பமும் துக்கமும் வராதோ அந்த இன்ப வாழ்வே சுவன வாழ்வு ஆகும். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.